என்ன ரீசன்னே தெரியல, என்னோட செடிகளில் திடீர்னு இலை எல்லாமே கொட்டி போய் வெறும் குச்சி மட்டும்தான் இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறது, என்ன ரெமெடி கொடுத்தா திரும்பவும் புது புது துளிர்கள் வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய விதமான டவுட் இருக்கும். இது ரோஜா செடிகளில் மட்டும் இல்லை, சில டைம்ஸ் நிறைய பிளான்ட்ல நீங்கள் வச்சிருக்கிறதுல கார்டனில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி நடக்கிறது உண்டு. அது என்ன ரீசன் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாமா? மெயினாக இது வந்து மாடி தோட்டத்து வச்சுருக்கவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ வந்து இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஃபேஸ் பண்ணுற செடிகளோட ப்ராப்ளமுக்கு சொல்யூஷன் என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிற செடியை ஒரு இலை கூட இல்லை, எல்லா இலையும் கீழே விழுந்து இந்த மாதிரி இருக்கிற வெறும் குச்சி மட்டும் இருக்கிற செடிகளை இந்த மாதிரி துளிர் விட்டு வர வைக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிண்ட்ரலா ஃப்ளவர். ஸோ அந்த பிளான்ட்டு தான் வரப்போ நல்லா சூப்பராக பூக்களோட இருந்துச்சு. கரெக்டாக ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இலையெல்லாம் கொட்டி போச்சு, எதுவுமே இல்லை. மொத்தமாக இது இந்த செடியெல்லாம் பாருங்கள் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதை விட இன்னும் மோசமான கண்டிஷனில் தான் இருந்துச்சு, ஒரே ஒரு இலை கூட இல்லாமல் இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணி இந்த மாதிரி நல்ல துளிர்களை வர வச்சேன் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது ரோஜா செடிகளுக்கும் அப்ளிகபிள் ஆகும். இந்த செடி ஃபஸ்ட்டு வரும்போது எனக்கு வந்து ஆறு இன்ச்சு பாட்டில் வந்துச்சு. ஸோ இந்த சைஸ் பாட்டில் தாங்க வந்துச்சு இந்த செடிகள். ஸோ அதுக்கப்புறம் ஃப்ளவர்லாம் நல்லா வச்சுருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நானும் கொண்டு வந்திருந்தேன், நிறைய பேர் சேல் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு லீவ்ஸ் எல்லாமே ஃபால் ஆகி இந்த வெறும் குச்சி மட்டும்தான் நின்றுச்சு. அப்புறம் நான் பண்ண ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை ரீபாட் பண்ணேன். இது வந்து அதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் பாட்டு, இது எட்டு இன்ச் பாட்டு. இது ஆல்ரெடி இருந்த பாட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு. ஸோ ரீபாட் பண்ணிவிட்டு நான் யூஸ் பண்ண பாட்டிங் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா வெர்மி கம்போஸ்ட், கோகோபித் ப்ளஸ் வந்து சாயில், ரெட் சாயில் இல்லை கார்டன் சாயில், உங்களுக்கு எது கிடைக்குமோ அந்த சாயில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பொல பொலன்னு இருக்கிற மண், கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, எவ்வளோக்கு லூஸ் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ லூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த சாயிலை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஷேடான, நான் இப்போ வச்சுருக்கிறது ஒரு மரத்துக்கு அடியில் தான் வச்சுருக்கேன் அந்த செடி. ஷேடான இடத்துல ஒரு one week to one and half week வரைக்கும் வச்சிடணும். வச்சுட்டு இதுக்கு எந்த ஃபெர்டிலைசருமே கொடுக்க தேவை கிடையாதுங்க. Only watering, morning once evening once. இல்லை ரொம்ப தண்ணியாக இருக்குது இந்த இடத்துல, ரொம்ப நிழலாக இருக்குது, அதனால தண்ணி அவ்வளோ ட்ரை ஆகுறதில்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரே ஒரு வாட்டி மார்னிங் ஆர் ஈவினிங் ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு வாட்டி நீங்கள் கொடுத்துருங்க. எந்த களை செடிகளும் வர விடாதீங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே சின்னதுலேயே இருக்கும் போதே பறித்து போட்டுருங்க. ஏன்னா இந்த மண்ணில் இருக்க சத்தெல்லாம் களை செடிகள் ஃபஸ்ட்டு எடுத்துருச்சுன்னா இந்த செடிகள் சத்தா துளிர்கள் திரும்பவும் வராது. ஸோ அதனால் பார்த்துட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணிடுறது நல்லது. ஸோ இவ்வளோதான் நான் பண்ண ஈஸி அண்ட் சிம்பிள் டிப்ஸு. அவ்வளோதான், நான் வேறு எதுவுமே பண்ணல. இப்போ வச்சு இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன் வீக் ஆயிடுச்சு, எக்ஸாக்டாக ஒன் வீக் ஆயிடுச்சு. சில பிளான்ட்டில் நல்லாவே துளிர்கள் இருக்குது, சில பிளான்ட்டில் இப்போ தான் துளிர்கள் எடுத்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பிளர் ஆச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் குட்டி குட்டி துளிர்கள்.
தெரியுதுங்களா? ஸோ இப்போ இதில் துளிர்கள் எடுத்து ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி என்கிட்ட ஒரு பத்து செடிகள் இருந்துச்சு. எல்லாத்துலேயுமே இப்போ ரொம்ப சூப்பராக துளிர் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ட்ரையாக இருக்கிற ஸ்டெம்ஸ் எல்லாமும் கட் பண்ணி விட்டுறணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். கீறி பாருங்கள், க்ரீனாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இல்லைன்னா அது உடச்சா உடஞ்சிரும், அதை உடச்சிருங்க. நல்லா இல்லை துளிர் விட்டு வருது அப்படின்னா அது எல்லாமே விட்டுருங்க. ஸோ இவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறமும் நிழல்ல இருக்கக்கூடாது. ஒன் வீக் ஆயிடுச்சு, துளிர்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? ஸோ இப்போ நீங்கள் வெயிலுக்கு மாற்றிருங்க. வெயிலுக்கு மாற்றணுன்னா எப்படின்னா ஹாஃப் ஷேடு, பாதி நேரம் வெயில், காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் வெயில் வரும், மத்தியானத்துலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கொஞ்சம் நிழலாக தான் இருக்கும் அப்படின்ற இடத்துக்கு மாற்றிருங்க. அப்படி இல்லைன்னா காலையிலேருந்து மதியம் வரைக்கும் வெயில் இருக்கு, சாரி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நிழலாக இருக்கும், மத்தியானத்துலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வெயிலாக இருக்கும்ன்ற அந்த மாதிரி டியூரேஷன் நீங்கள் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் மாற்றிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். நீங்கள் வந்து ரூட் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து என் சாரி எப்சம் சால்ட் கரைச்சி கொடுக்கலாம், தண்ணியில் கரைச்சி கொடுக்கலாம். டேரெக்டாக கொடுக்குறத அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த சம்மர் சீசனில் டேரெக்டாக கொடுக்கும் போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் லெவல் அதிகமாகிடுச்சுன்னா கூட செடிகள் கருக ஆரம்பிச்சிரும். அதனால் தண்ணியில் கலந்து கொடுக்க பாருங்கள். அடுத்து வந்து இல்லைன்னா என்பிகே, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு சாய்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணி கண்டிப்பாக கொடுக்கலாம். ஸோ என்னோடய சிண்ட்ரலா ஃப்ளவரை நான் இப்படி தான் வளர்த்தேன். நான் ஃபேஸ் பண்ண டிஃபிகல்ட்டிஸ் நீங்களும் வேறு ஏதாவது செடியில் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? இல்லை அந்த செடிக்கான டிப்ஸ், எக்ஸாக்ட் டிப்ஸ் வேணுமா? எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்காக நான் அப்டேட் பண்ணுறேன்.